சூரா கஹஃபினுடைய ஆரம்ப 10 வசனங்களை எவர் மரணம் செய்கிறாரோ அவர் தஜ்ஜாலிடமிருந்தும் பாதுகாவல் பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ் உள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த முதல் 10 வசனங்களில் தஜ்ஜாலை குறித்து எந்த ஒரு குறிப்புமே இல்லையே, பிறகு ஏன் இந்த சிறப்பு இப்படி சொல்லப்பட்டிருக்கு, இதன் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2457. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. மன் ஹஃபித அஷர் ஆயாத்து மின் அவ்வலி சூரத்தில் கஹஃபி உஸிம மினத் தஜ்ஜால். எவர் ஒருவர் சூரா கஹஃபினுடைய முதல் ஆரம்ப 10 வசனங்களை மரணம் செய்கிறாரோ அவர் தஜ்ஜாலிடமிருந்தும் பாதுகாவல் பெறுவார். தஜ்ஜாலினுடைய ஃபித்னாக்கள், அவனுடைய தீங்குகள், தீமைகளிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறுவார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லீமில் இருக்க தான் செய்யுது. இப்போ இந்த ஹதீஸில் நீங்கள் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய அந்த முதல் 10 வசனங்கள் இருக்குல்ல சூரா கஹஃபில், நீங்கள் சொல்வதை போல தஜ்ஜாலை குறித்து எந்த ஒரு குறிப்புமே கிடையாது தான். ஆனாலும் ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு, எப்படி விளங்கிறதுனாக்கா, ஒரு அத்தியாயத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுதோ, ஒரு அத்தியாயத்தினுடைய ஒரு பலனாக சொல்லப்படும் பொழுதோ, குறிப்பிட்ட அந்த விஷயம் அதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருந்தால் தான் அப்படி சொல்லணும் என்று ஒரு கட்டாயம் கிடையாது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரா ஃபாத்திஹா இருக்குது. சூரா ஃபாத்திஹாவை வந்து நபிசாசம் காலத்திலேயே வந்துட்டு சஹாபாக்கள் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு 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 முஸ்லீம் அல்லாதவருக்கு என்ன செஞ்சிருது அப்படின்னாக்கா, அவரை வந்துட்டு தேள் வந்து விஷ ஜந்து ஒன்று கடிச்சது, கொத்திடுது. அந்த விஷம் ஏறினால அவர் வந்துட்டு மயங்கி கிடக்கிறார். அவருக்கு வந்து ஓதி பார்க்கக்கூடிய வகையில் அந்த ஒரு சஹாபி என்ன செய்கிறாங்கனாக்கா சூரா ஃபாத்திஹா தான் ஓதி பார்க்குறாங்க. அது நபிசாசம் அவர்களுக்கும் தெரிவிக்கப்படுது. புகாரில் 5007ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், மற்ற நிறைய இடங்கள்லேயும் உண்டு, மற்ற நூற்கள்லேயும் உண்டு. அப்போ சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் வந்துட்டு முதல்ல வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் ஓதி பாருங்க. நோய் நிவாரணம் குறித்தோ விஷ முறிவு குறித்தோ ஏதாச்சும் இருக்கா? ஒன்றுமே இல்லை. அதை குறித்த எந்த விதமான ஒரு அல்லாஹை புகழ்வதற்கு ஆரம்பத்தில், அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் உதவி கோரக்கூடிய வகையில் வசனம் அதனோட பிற்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கிறதே தவிர விஷ முறிவை குறித்தோ அல்லது நோய் குறித்தோ கிடையாது. ஆனால் அதில் ஒரு ஷிஃபா அல்லாஹ் வச்சிருக்கிறான் இல்லையா, அவர் அவர்களுடைய ஈமானுக்கு ஏற்ப, அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு ஏற்ப இந்த விஷ முறிவு ஏற்படும் பொழுது ஓதுனா அதிலிருந்து நமக்கு என்ன செய்யும், அல்லாஹ் நாடிய வகையில் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம்ல. ஆனால் அதே சமயம் அதில் இல்லை. அப்போது கட்டாயமாக நம்ம வந்துட்டு மார்க்கத்தில் ஒரு சூறாவை ஓதும் பொழுது அல்லது ஏதோ ஒரு திக்ரை ஓதும் பொழுது இன்னது இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சுனாக்கா அதை நாம் அதில் அல்லாஹ் அதில் அந்த மாதிரியான சிறப்பு அந்த அத்தியாயத்துக்கு கொடுத்துருக்கிறான் அப்படின்னு விளங்கிறோம். உதாரணமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்பாங்கல்ல, வீட்டு வேலைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, செய்கிறது கஷ்டமாக இருக்குது, அடிமை ஒருத்தங்களை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வேலைக்கு அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்களா? இல்லை. மாறாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற அந்த திக்கர்களை வந்து குறிப்பிட்ட தடவைகள் 33 33 33 அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஓதி படுங்க, அதனால உங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கிறது தெரியாது அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் மனித மூளையை கொண்டு சிந்திச்சு பார்த்தோம்னா சுபஹானல்லாஹ்வுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் தூய்மையானவன், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் பெரியவன். இதில் வந்துட்டு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இதனுடைய அர்த்தத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில தினசரி நம்ம செய்யக்கூடிய அதிகமான அலுவல்கள் லேசாக்கப்படும் அப்படிங்கிறதுக்கும் பொருந்தலையேன்னு இருக்கும். ஆனால் அல்லாஹ் அதில் வச்சிருக்கான்னு நம்ம விளங்கிக்கிறோம்ல. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி பொருளை சிந்திச்சா அப்படி இல்லை, ஆனால் அதில் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை ஒரு பலனை அல்லாஹ் வந்து வைத்திருக்கிறான் அப்படின்னு விளங்குறோம்ல. அந்த மாதிரி சூரா கஹஃபைக்கும் நாம் விளங்கிக்கலாம். இன்னும் இப்போ ஆயத்துல் குர்சி ஓதுறதுன்னு இருக்குது. ஆயத்துல் குர்சி வந்துட்டு ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் யார் ஓதுறாரோ அவருக்கு வந்து மரணத்தை தவிர வேறொன்றும் சுவனம் செல்வதற்கு தடையாக இல்லை, இருக்காது அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய ஏற்கனவே கேட்கப்பட்டு இதனுடைய ஹதீஸினுடைய எண்கள்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மேற்கோள் தான் காண்பிக்கின்றோம். இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்குது. அப்போ சூரா அதாவது இந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுவனத்தை பற்றி அங்கே எதுவுமே இருக்காது. அல்லாஹ்வினுடைய பண்புகளை குறித்து தான் அதில் இருக்குமே தவிர சுவனம் செல்வதை பற்றி இருக்காது. அதனால் எப்படி இது சொல்லலாம் அப்படின்னாக்கா அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறப்பை அந்த வசனங்களில் வச்சிருக்கிறான். அது சிறப்பு அந்த மாதிரி கொடுப்பதற்கு அவன் நாடுகிறான், அவன் தருகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் சூரா கஹஃபை விளங்கிக்கணும். சரி, இதுதான் மிக முக்கியமான அடிப்படை, இதை விளங்கிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் சொல்வதை போல அதாவது சுத்தமாக சம்பந்தமே இல்லையா அப்படின்னாலும் அப்படியும் கிடையாது. ஏனென்றால் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா விளங்கும். இப்போ உதாரணமாக தஜ்ஜாலை குறித்து நீங்கள் சொல்வதை போல நேரடியாக 10 வசனங்களில் எந்த ஒரு குறிப்புமே கிடையாது தான். ஆனால் அந்த அந்த வசனங்களை நம்ம வந்துட்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். முதலாவது வசனங்கள், ரெண்டாவது முதலாவது வசனம் வந்து ஓதிக்கும் பொழுது அதில் வந்துட்டு என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் புகழக்கூடிய வசனம் ஆரம்ப வசனமாக இருக்குது. ஓ சரி. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பஅசன் ஷதீத், அல்லாஹ் வந்து அவனை பற்றி சொல்லும் பொழுது அவனுடைய வேதனை ரொம்ப கடினமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றான். அப்போ தஜ்ஜால் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்துட்டு அவனுடைய பவர் தான், அவனுடைய சக்தி தான் மிக பயங்கரமான சக்தி, அவன் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லார் இடத்துலையுமே எல்லா மனிதரிடத்துலையுமே இருக்கும், மோமின்களை தவிர. அப்போ அப்படி அவன் அவ்வளோ பெரியவன், அவன் பயங்கரமான அற்புதக்காரன், இவனை மிஞ்சி யாரும் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த வசனத்தை ஓதும் பொழுது இவன் என்ன, இவன் ஒண்ணுமே கிடையாது, அல்லாஹ் பஅசுன் ஷதீதுன், அல்லாஹ் வந்துட்டு மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், பஅசன் ஷதீதன் அப்படின்ற அந்த ஒரு நினைவூட்டுதல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே போல பாருங்க, அதற்கு அடுத்தபடியாக 2 மற்றும் 3வது வசனங்கள் அதிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நல்லமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வந்துட்டு அல்லாஹ் வந்து என்ன சொல்றானாக்கா இவர்களுக்கு வந்து நல்ல கூலி உண்டு என்று அல்லாஹ் வந்துட்டு சொல்லக்கூடியதை பார்க்குறோம். அது என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா அல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத்தி அன்ன லஹும் அஜ்ரன் ஹசனா. இரண்டாவது வசனம் தான் இது. மூமின்களாக இருக்கக்கூடியவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நல்லறங்கள் செய்யும் நம்பிக்கை கொண்டவருக்கு அழகிய கூலி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போது அந்த தஜ்ஜால் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்துட்டு மிக பெரும் ரொம்ப மோசமான ஒரு ஃபித்னாவாக இருக்கும். அந்த சமயங்களெல்லாம் நாம் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்து விடுவோமே ஆனால் அதன் காரணத்தினால அந்த நம்பிக்கையாளர்களுக்கு சூனம் என்பது கிடைக்கும் அப்படிங்கிறதை நாம் வந்து விளங்கிக்கலாம். இந்த வசனங்களை ஓதும் பொழுது அதை நம்ம நினைவுபடுத்தி கொள்ள முடியும். அதே போல் பாருங்க, அடுத்து நான் இதே அத்தியா 18வது அத்தியாயம் சூரா காஃபினுடைய 4ஆம் மற்றும் 5ஆம் வசனங்களில் வந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அல்லாஹ் வந்துட்டு அங்கே அதை பற்றி 4ஆம் மற்றும் 5ஆம் வசனம் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, யுந்துல்லதீன காலு இத்தஹதல்லாஹு வலதா, அல்லாஹ் வந்துட்டு ஒரு மகனை எடுத்துக்கொண்டான் என்று சொல்பவர்களை எச்சரிப்பதாக அல்லாஹ் வந்து அந்த வசனத்தில் சொல்கிறான். அதே போல் அதற்கு அடுத்த வசனத்திலையும் அதே மாதிரி இந்த மாதிரி ஷிர்கு செய்யக்கூடியவர்களை குறித்து அல்லாஹ் வந்துட்டு சொல்கிறான். அப்போ இந்த வசனத்தை சிந்திக்கும் பொழுது நம்ம என்ன விளங்கிக்கலாம்னாக்கா, தஜ்ஜால் வந்து உலகத்தில் இருக்கும்போது என்ன சொல்லுவான், இறையை தன்மையை கொண்டாடுவான். நான் இறைவன் அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்துட்டு இறைத்தன்மையை கொண்டாடக்கூடிய அந்த நேரத்தில் இது ஒரு ரிமைண்டர், நம்மளுக்கு ஒரு நினைவுறுத்தல். இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்கிறானாக்கா, இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் வந்து ஒரு மகன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, இந்த டிவினிட்டி அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமான அந்த இறைத்தன்மைங்கிற அல்லாஹ் மட்டும்தான், அதில் வந்து யாரும் கொண்டாட முடியாது. தஜ்ஜாலுங்கிறது ஒன்றுமே கிடையாது. தஜ்ஜாலுங்கிறத வந்து சும்மா கண்ணுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு சின்ன அளவுக்கு வந்து அல்லாஹ் சோதிக்கக்கூடிய வகையில் அவனுக்கு சக்தியை வழங்கியிருக்கான். அதனால அவன் வந்துட்டு எந்த அளவுக்கு செய்வானா, ஒரு மனிதரை வந்து உயிர் அவன் கொலை செய்து விட்டு மீண்டும் உயிர்ப்பிப்பான். அது மிகப்பெரிய அற்புதம் தானே. யாராச்சும் உலகத்தில் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்களா? பார்த்துருக்குறோமா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அதை தவிர மற்ற கெட்டவர்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறதா நம்ம பார்த்துருக்குறோமா? இல்லை. அப்போ அது பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்கும். கண்ணுக்கு முன்னாடி அவன் கொல்லப்பட்டு திருப்பியும் வர வைக்கிறதுங்கிறது ஒரு அதிசயம் தானே, அற்புதம் தானே. ஆனால் திருப்பி அவனால் கொல்ல முடியாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் எல்லாம் இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஃபித்னாக்கள் நிறைந்த காலம், அவன் ஒரு அல்லாஹ் அப்படின்ற அளவுக்கு நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க மக்கள். அந்த நேரத்தில் இந்த அல்லாவுக்கு மகன் கிடையாது, ஷிர்குன் பக்கம் நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வசனங்களை ஓதும் பொழுது நம்ம விளங்கி, இவன் ஒரு மனுஷன், எப்படி ஒரு மனுஷன் எந்த ஒரு மனுஷனும் பிடிச்சி அல்லாஹ் வந்துட்டு மகன் எடுத்துக்கிட்டான்னு சொல்லி அந்த நம்ம ஷிர்கு வச்சிட முடியாதோ, சிந்தனை மழுங்கு செஞ்சிட முடியாதோ, அதே போல தான் தஜ்ஜாலுங்கிற ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு நினச்சி அவன் ஃபித்னாவிலிருந்து வெளியே வரலாம். அதே போல் பாருங்க, இந்த வசனம் 10வது வசனம் இறுதியாக என்ன வருது அப்படின்னாக்கா, அது அந்த 10வது வசனத்தில் வந்துட்டு அந்த குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் வந்துட்டு சொல்கிறான். 9வது மற்றும் 10வது வசனத்தில் அஸ்ஹாபுல் கஹ்ஃப், அந்த இளைஞர்கள் குகையில் சென்ற அந்த இளைஞர்கள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் ரொம்ப மோசமான ஒரு ஃபித்னாவுக்கு அவங்க வந்து தள்ளப்பட்டாங்க. அந்த யாரு? அந்த குகைவாசிகள். ஆனால் அவங்க அவ்வளவு சிரமத்திற்கும் மத்தியில், அவ்வளவு ஃபித்னாக்களும் மத்தியில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யிலனா மின் அம்ரினா ரஷதா. அல்லாஹ்விடத்துல வந்துட்டு துவா கேட்டதை அல்லாஹ் வந்துட்டு 10வது வசனத்தை சொல்றான். அந்த சில இளைஞர்கள் குகையில ஒதுங்கிய போது எங்கள் இறைவா உன்னுடைய அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்களுடைய பணியை எங்களுக்கு சீராக்குவாயாக அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கன்னு சொல்லி. அப்போ இவர்களோட அந்த வசனம் முடியுது, 10 வசனம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதோட முடியுது. அப்போ அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகளை யோசிக்கும் பொழுது, இப்போ தஜ்ஜால் இருக்கும் பொழுது உலகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு ஃபித்னா இருக்கும், ரொம்ப மிக மோசமான ஒரு காலகட்டம் இருக்கும் பொழுது அவர்களை யோசிக்கும் பொழுது நமக்கு நம்பிக்கையில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்ட்ராங் ஏற்படும் இல்லை, ஒரு பலம் ஏற்படுமா இல்லையா? அவர் இவ்வளோ அந்த காலத்தில் அந்த அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகள் வந்துட்டு அந்த சமுதாயத்தாரால ரொம்ப கடும் தொல்லைகளுக்கு ரொம்ப சிரமத்திற்கு ஆளாக்கப்படுறாங்க. அதனால தான் குகைக்கு வந்து ஒதுங்குறாங்க. அப்போ அவங்க எப்படி பொறுமையாக இருந்து சற்று அவங்க வந்துட்டு சகித்துக்கின்றார்களோ அதன் காரணத்தினால் அல்லாஹ் வந்துட்டு அவர் நல்லடியார்களாக சுவனம் செல்லக்கூடியவர்கள் அல்லாஹ் ஆக்குகின்றானோ, அதே போல நாமளும் கொஞ்சம் பொறுத்து கொள்வோமே ஆனால் இதிலிருந்து வெளியே வந்துடலாம். அவன் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஷிர்கின் பக்கமாக நம்ம போயிடக்கூடாது என்பதற்கு அதற்கு முன்புள்ள வசனங்கள் இருக்கு. இந்த வசனங்கள் வந்து ஃபித்னாக்கள் ஏற்படும் பொழுது நாம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபித்னாக்களே பெரிய ஃபித்னா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தஜ்ஜாலினுடைய ஃபித்னா இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு அதை நம்ம சகித்து கொள்ள வேண்டும், அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் வேண்டும் அப்படின்ட்டு அப்படிங்கிற அந்த பாடம் என்ன செய்யுதுன்னா இந்த வசனங்கள்ல இருந்து விளங்குது. ஆனால் இது எல்லாம் சிந்திக்கும் பொழுது நாம வந்து தஜ்ஜாலை பத்தி நேரடியாக இல்லைன்னா கூட தஜ்ஜால் வந்த பிறகு அவனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அந்த நேரத்துல நாமளே உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக உள்ள அந்த விஷயங்கள் இந்த 10 வசனங்கள்ல இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். இது நாம சிந்திச்சு விளங்குறது தான். இன்னும் தெளிவாக இது குறித்து பார்த்தீங்கன்னா இப்னுல் ஜவுசி இமாம் அவங்க வந்துட்டு அல் முஷ்கில் மின் ஹதீஸ் சஹீஹைன் அப்படின்ற நூலில் வந்துட்டு மேலதிகமாக சொல்றாங்க. இதுதான் வந்துட்டு முதல் 10 வசனங்களை குறித்த விஷயம். நீங்க இது கேட்கல கேள்வியில. ஆனால் மற்றொரு ஹதீஸ் ஒன்று முஸ்லீம்ல என்ன வருதுன்னா மின் ஆஹிர் கஹஃப், ஆஹிருல் கஹஃப், அதாவது சூரா கஹஃபினோட முதல் 10 வசனம் நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, அதே மாதிரி ஒரு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸ் உண்டு. அதுவும் அறிவிப்பாளர் தொடர் அளவுல சரியான ஒரு செய்தி தான். அதுல எப்படி வருது அப்படின்னாக்கா சூரா கஹஃபினோட இறுதி 10 வசனங்கள் அப்படின்னு இருக்கு. இதுல வந்து நீங்க கேட்டது முதல் 10, நாம முதல் 10க்கு தான் விளக்கமும் சொல்லியிருந்தோம். கடைசி 10 என்றும் கூட என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஒரு ஹதீஸ் அந்த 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 கருத்துலையும் இருக்கு. ஆனால் அந்த ஹதீஸை குறித்து வந்து இமாம் அல்பானி அவங்க, இமாம் இப்னுல் கையீம் அவங்களும் என்ன இது வந்துட்டு இல்லை, இது சரியான ஒரு செய்தி கிடையாதுங்கிற மாதிரி அவங்க கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கருத்தளவுல கூட நாம வந்துட்டு அந்த கடைசி 10ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி தஜ்ஜாலோட லிங்க் பண்ற மாதிரியான செய்தி இல்லை. ஆனால் அதற்கு விளக்கம் தரக்கூடிய சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இறுதி 10 இல்லை, ஒரு 94 95வது வசனம் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா துல்கர்னைன், யாஜூஜ் மஜூஜ் அதை பற்றி எல்லாம் அந்த வசனம்ங்கிறது ஆரம்பிக்குது. 95வது வசனத்துலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ அது 94லேருந்து ஆரம்பிக்குது. சொல்ல போனால் 94லேருந்து ஆரம்பிக்கிறனால இந்த அது கடைசி 10ங்கிற லிஸ்ட்டில் வந்துடாது. ஏன்னா இந்த அத்தியாயத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய அந்த வசனமே 110. அப்படி பார்த்தா 100லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த துல்கர்னைன், யாஜூஜ் மஜூஜ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து 95லிருந்து 94லிருந்து என்ன செய்யுது, ஆரம்பிக்குது. ஆனால் எப்படி விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, சிலர் வந்து இந்த கடைசி 10 தான் குறிக்கும், முதல் 10 குறிக்காதுன்னு அப்படி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. முதல் 10 நம்ம விளக்கம் சொன்னோம்ல, அப்படி முதல் 10 வந்துட்டு முதல் 10 குறிக்காது, தஜ்ஜாலை பற்றி இல்லைன்னு சொல்லி கடைசி 10 தான் குறிக்கும், அது குறித்து வரக்கூடிய ஹதீஸ் தான் வந்துட்டு கருத்தறிவுல சரியா இருக்குன்ட்டு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. மேலதிக தகவலாக சொல்கிறோம். அதற்கு எப்படி அது கருத்தளவில் சரியா இருக்கு அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அது வந்து இறுதி காலத்துல தான் யாஜூஜ் மஜூஜ் வருவாங்க அப்படின்னு விளங்கி இருக்கிறோம்ல, அப்போ அது இறுதி காலத்தோட தொடர்பு படுத்தி ஒரு செய்தி வந்துருது யாஜூஜ் மஜூஜ். அதனால் அதை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அப்போ உங்க அடுத்தடுத்து வந்து தஜ்ஜால் அதெல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு, இறுதி உலகத்தினுடைய இறுதி பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இறுதி நாட்கள்ல, அப்போ அதனாலதான் வந்து இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்படி இப்போ கடைசி 10ங்கிறீங்க, அதுக்கு முன்னாடி உள்ள வசனம் போகுது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா, அது திருக்குரானுடைய வசனங்கள் எல்லாம் நம்பர் போட்டதெல்லாம் பின்னாடி வந்தவங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பின்னாடி வந்தவங்க அப்படி பின்னாடி வந்தவங்க நம்பர் போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் கூட இந்த கடைசி 10 அல்லது 15 வசனம் அப்படின்னு வச்சாலும் கூட இதுல இருந்து நாம வந்து கருத்தளவுல பார்க்கும் பொழுது அது ஏற்புடையதாக தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு பெறக்கூடிய வகையில கருத்து அதில் இருக்கா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்த அளவுக்கு நம்மால் அப்படி ஒரு கருத்தும் அறிய முடியலை. எனவே முதல் 10 வசனங்கள் அப்படின்ட்டு வரக்கூடிய ஹதீஸ் தான் வந்துட்டு கருத்தளவுலையும் சரியாக இருக்கிறது. அப்போ பின்னாடி வரக்கூடிய அந்த 10 வசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா அது ஏன் அப்படின்னாக்கா, என்னத்தான் நாம மனிதர்கள் அடிப்படையில் நம்ம இவ்வளவுதான் ஹதீஸ் விதிகள்லாம் நிர்ணயித்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் நம்ம வந்துட்டு சுண்டி பார்த்து இவர் சரியான அறிவிப்பாளர்னு சொல்லி நம்ம சொன்னாலும் அது எந்த ஒரு சிறிய அளவுக்கான ஹியூமன் எரர் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்க தான் செய்யும். அந்த அடிப்படையில் இது கடைசி 10 அப்படிங்கிறதுல அறிவிப்பாளர் என்ன செஞ்சிருக்கலாம், மறந்துருக்கலாம், அவர் ஏதேனும் தவறு இழுத்திருக்கலாம். இதில் ஊகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். ஏன்னா முதல் 10 அப்படின்னு வரும் பொழுது அதில் வந்துட்டு ஒரு லிங்க் ஆகுது, கடைசி 10 அப்படிங்கும் பொழுது லிங்க் ஆகலை அப்படிங்கிறதுனாலையும் நபிசாசம் ரெண்டுமே சொல்லியிருக்க மாட்டாங்களா, முதல் 10 ஓதுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு நாள் வந்து கடைசி 10 அப்படின்ட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. ரெண்டுல ஒன்று தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த வாதத்தையும் சிலர் வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் 10 தான் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது ஏற்புடையதாக இருக்குது. அதனுடைய காரணமும் முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அப்போ விளக்கி இருக்கிறோம். கூடுதலாக ஒரே ஒரு திருத்தம், நம்ம அந்த நபிசுவாசமாரிடத்துல வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வேலைக்கு ஆள் கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33 தடவை சொல்ல சொன்னதாக சொன்னோம். அது சுபஹானல்லாஹ் 33 தான், அல்ஹம்துலில்லாஹ் 33 தான், ஆனால் அல்லாஹ் அக்பர் 34 தடவைகள் சொல்லணும் அப்படிங்கிறது விஷயம். ஆனால் நம்பர் நம்ம முன்னாடி தவறாக சொல்லிட்டோம். அது புகாரில் 3113ஆம் விளக்கத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.